அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் ஆடி மாதத்திற்கு உண்டான வளர்பிறை பஞ்சமி எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்து வீடியோ போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த முறை வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி நாளன்று நமக்கு கருட பஞ்சமியும் இருக்குது. இந்த கருட பஞ்சமி உருவான வரலாறு, வழிபாடு செய்யும் முறை, வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்தும் தனியாக ஒரு வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். டைம் கிடைக்கும்போது பார்த்து அதன்படியும் செய்யுங்க. இது பார்த்தீங்கன்னா நாக சதுர்த்திக்கு உண்டான வழிபாடு முறை குறித்த வீடியோ அப்படின்னே சொல்லலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை நம்ம நாக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். எப்போவுமே இந்த நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாட்களில் தான் வரும். சாதாரணமாக சதுர்த்தி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த திதியாக கருதப்படுது. இது உங்களுக்கே வந்துட்டு தெரியும். வளர்பிறையில் வரும்போது வளர்பிறை சதுர்த்தின்னு சொல்லுவோம். தேய்பிறையில் வரும்போது சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். இப்போது நம்மளுடைய விநாயகர் பெருமான் இருக்கக்கூடிய அரச மரத்தடி கோவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இடப்புறம் ராகு, வலப்புறம் கேது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பாம்புகள் தான். இந்த இடத்துல நம்ம விநாயகர் பெருமானோட சேர்த்து ராகு கேதுவையும் நம்ம வழிபாடு செய்வோம். இந்த நாகங்கள் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளுக்கும் இடுப்பில் அரைஞான் கயிறாகவும் கழுத்தில் ஒரு மாலையாகவும் தூங்கக்கூடிய சயன மெத்தையாகவுமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லா கடவுளின் படத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கஷ்யப முனிவருக்கு வினதை மற்றும் கத்ரு அப்படிங்கிற ரெண்டு மனைவியர் இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கத்ரு அப்படிங்கிறவங்களுடைய குழந்தைகள் தான் இந்த 1000 நாகங்கள் அப்படிங்கிறது. இவங்க தான் ஆதிசேஷனா, வாசுகியா, கார்கோடகனா வந்துட்டு உலாவிட்டு வராங்க. இப்போ இருக்கக்கூடிய எல்லா பாம்புகளுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வம்சாவளியை சார்ந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு எப்படி இந்த வழிபாட்டு முறை கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனமேஜயன் அப்படிங்கிற ஒரு அரசகுமாரன் 1000 பாம்புகளை யாக குண்டத்தில் கொன்று குவித்தால் அவங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி பார்க்கும்போது அந்த பாம்புகளை வசியமாக்குற மந்திரம் சொல்லும்போது ஒவ்வொரு பாம்புகளும் தானாகவே அந்த யாக குண்டத்தில் விழுந்ததாக சொன்னாங்க. இப்போ அதை பார்த்துட்டு இருந்த ஒரு முனிவர் ஒருத்தங்க, இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த பூமியில சர்ப்பங்களே இல்லாமல் போயிடும், இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி நாகங்கள் சாபத்திலிருந்து விடுபட்ட ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாக சதுர்த்தியை வந்து சொல்லலாம். மேலும் யாருக்கெல்லாம் வந்து நாகதோஷம் இருக்கோ, இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் அடிக்கடி வந்துட்டு நாங்கள் இந்த போல விஷ ஜந்துக்களை வந்து பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நாக சதுர்த்தி வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கும்போது இது போல் உயிரினங்கள் உங்கள் வீட்டு பக்கம் வராது. மேலும் உங்களுடைய கனவுகள்லேயும் வந்து எந்த தொல்லையும் கொடுக்காது. மேலும் ஜாதகத்திலையும் ராகு கேது தோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து நிவர்த்தியாகும் அப்படின்னே சொல்லப்பட்டு வருது. மேலும் இதுக்கு இன்னொரு வரலாறும் வந்து சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெண் வந்து இறந்து போன தன்னுடைய சகோதரர்களுடைய உயிரை விரதம் இருந்து அவங்களோட உயிரை மீட்டெடுத்த நாள் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாக சதுர்த்தி நாளை வந்து சொல்கிறாங்க. அதாவது இறந்த உடம்பை கூட உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த நாளுக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம படக்கூடிய ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் பின்னாடி இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. அதனால இந்த மாதிரி கவலைகள், கஷ்டங்கள், இந்த கடன் பிரச்சனை, மனசில் ஒரு நிம்மதியே இல்லாதது, நிம்மதியான தூக்கம் இல்லாதது, இது எல்லாம் கூட நீங்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த நாக சதுர்த்தி வழிபாடு செய்யறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் நம்முடைய முன்னோர்கள் இல்லைன்னா நாம் முந்தைய பிறவிகளில் ஏதாவது ஒரு பாவம் செஞ்சிருந்தோம் அப்படின்னாலும் அந்த பாவமெல்லாம் கூட இந்த விரதம் இருப்பதன் மூலமாக நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்தில் தடையாயிட்டே இருக்கும். அதே மீறி திருமணம் நடந்திருந்தால் சீக்கிரமாக அந்த விவாகரத்து ஆயிரும். கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டை சச்சரவுகளோடு இருப்பாங்க. சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படியே குழந்தை ஃபார்ம் ஆனாலும் அது வந்து அபார்ட் ஆயிரும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த காரணங்களுக்காகவும் சரி செய்வதற்காக நம்ம நாக சதுர்த்தி வழிபாடு வந்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் ஒரு நீண்ட நாள் நோயில் அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த வழிபாடு செஞ்சாலும் அவங்களுடைய நோய் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு சென்று, இப்போ விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போனீங்கனாலும் அங்கே ராகு கேது இருப்பாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு பேக்கெட் பால் வாங்கிட்டு போயிட்டு வச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் வீட்டிலேயே வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வடிவத்தில் செம்பு இல்லைன்னா வெள்ளியில் வந்து நாகர் சிலை வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அன்றைக்கி அதை பாலால் நீங்கள் அபிஷேகம் செய்கிறது, மஞ்சள் குங்குமத்தால் அபிஷேகம் செய்கிறது, இதெல்லாம் வந்து நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அந்த அன்னைக்கு நிவேதனமாக நீங்கள் ஒரு டம்ளர் பால் வச்சிங்க அப்படின்னாவே போதும். எங்கள் வீட்டில் அந்த மாதிரி நாகர் சிலையெல்லாம் இல்லை, ஆனால் எங்களுக்கும் வழிபடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு சுவாமி படங்களில் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நாகங்கள் வந்து அங்கே இடம் பிடிச்சிருப்பாங்க. இப்போ முருகப்பெருமான் படம் வச்சுருந்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா காலுக்கடியில் இருப்பாங்க. சக்தி தாயாருக்கு பின்புறம் வந்துட்டு அழகாக வந்து காட்சி கொடுப்பாங்க. விநாயக பெருமான் தன்னுடைய அரண்யான் கயிறாக வந்து கட்டியிருப்பாங்க. மகாவிஷ்ணுவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு படுக்கையாக இருப்பாங்க. சிவபெருமான் கழுத்தில் வந்துட்டு இருப்பாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து நாகங்கள் வந்து இருப்பாங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட படத்தை நீங்கள் தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் இட்டு நல்ல வாசனை மிகுந்த மலர்கள் சுட்டி ஒரு டம்ளர் பாலை வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்யறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். கோவிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுவும் குறிப்பாக அந்த புற்று இருக்கிற கோவிலுக்கு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சின்னா மறக்காமல் ஒரு பேக்கெட் பால் வாங்கிட்டு போங்க.
மஞ்சள் குங்குமம் வந்து வாங்கிட்டு போங்க. போன உடனே அந்த புத்துக்கு மேலே வந்துட்டு நீங்கள் நல்ல மஞ்சளை வந்து தூவி விடுங்க. மீதியெல்லாம் அழகாக வந்துட்டு பொட்டு மாதிரி வந்து வைங்க. வச்சுட்டு குங்குமத்தையும் வச்சுடுங்க. மிச்சம் இருக்கிற மஞ்சளையும் குங்குமத்தையும் நீங்கள் அப்படியே வந்துட்டு அந்த புத்து மேலே வந்து கொட்டி விட்டுருங்க. அதன் பிறகு வாங்கிட்டு போனால் அந்த பாலை வந்துட்டு நீங்கள் அந்த புற்றுக்குள்ளே வந்து ஊற்றிடுங்க. அதன் பிறகு மலர்கள் தூவி கற்பூரம் ஏற்றி வச்சு உங்களால் ஏதாவது ஒரு தோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த தோஷங்கள் எல்லாம் எங்களுக்கு நீங்கணும், மேலும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறு செஞ்சுருந்தோம் அப்படிங்கும்போது அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் எங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கணும் அப்படின்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், உங்களுடைய சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த நாக சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, கோவிலில் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு வரக்கூடிய ராகு காலத்தில் செய்யும்போது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ இந்த நாக சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அந்த வியாழக்கிழமை முழுவதுமே பார்த்தீங்கன்னா நமக்கு நாக சதுர்த்தி திதி வந்து இருக்குது. அந்த நாளில் ராகு காலம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 1:30 இருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. கண்டிப்பாக வந்து அன்றைக்கி எல்லா கோவில்கள்லையுமே வந்துட்டு நடை திறந்து தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா ரொம்ப விசேஷ நாள் அப்படிங்கிறதுனால நீங்கள் தாராளமாக அந்த நேரத்தில் போயிட்டு வழிபாடு செய்யலாம். அப்படி கோவில் பூட்டி இருந்துச்சுனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வீட்டில் அந்த நேரத்தில் வந்துட்டு வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி வழிபாடு செய்யும்போது இப்போ நான் ஒரு மந்திரம் வந்து சொல்லித்தரேன். இது வந்து உங்களுக்கு 2 தடவை சொன்னீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஈஸி ஆகிடும். இதை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்லி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு அதீத பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே நாகமணி சேகராய தீமஹி தன்னோ நாகேந்திர பிரசோதயாத்.
அதாவது பார்த்திங்கன்னா சர்ப்பங்களின் மன்னனே, பேரொளியை கொண்ட நாகமணியை வைத்திருப்பவரே, நாகதேவனே, எங்களையும் எங்கள் குலத்தையும் காத்தருள்வாயாக அப்படிங்கிறத இதோட அர்த்தம். இது சொல்வதன் மூலமாக, அதுவும் நாக சதுர்த்தின்னு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாள்லேயுமே நீங்கள் ராகு காலத்தில் சொல்கிறது, இல்லை சனிக்கிழமை நாளில் ராகு காலத்தில் சொல்கிறது, இல்லை ஒரு புற்றுக்கோயில் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அங்கே போயிட்டு அங்கே இதை சொல்கிறதும் அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். காலசர்ப்ப தோஷம் நீங்கும், திருமண வரம் வந்து கைகூடும், உத்தியோகத்தில் நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், தம்பதிகள் பார்த்திங்கன்னா நல்ல ஒற்றுமையோடு வாழ்வாங்க. தம்பதிகள் பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களும் சீக்கிரமாக ஒன்று சேருவாங்க, குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்தவங்க கருட பஞ்சமி வீடியோவையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரெண்டையுமே ஒரு சேர வழிபாடு செய்யும் போது தான் நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.